அன்பர்களுக்கு வணக்கம். அறம்பாடி சித்தர் பாடல் எண் 26 பார்ப்போம். இப்பாடலில் கல்கிநாதனுக்கு குரு கிடைத்த வரலாறை சொல்கிறார் சித்தர். குருவை தேடி அலைந்து நல்ல குரு வாய்க்கப் பெற்று தீட்சை கிடைக்கப் பெற்றதை பற்றி சொல்லுகிறார். ஈசனின் சிவ தொண்டர்கள் போன்று உருத்திராட்ச மாலைகள் அணிந்து பார்ப்பவர்களுக்கு பயமும் பக்தியும் அளிக்கும் விதத்தில் நடமாடும் பொய்யர்கள் கூட்டத்தில் இவருக்கு நட்பானவர்களும் உண்டு. ஆயினும் தனக்கென ஒரு மெய்யான தேவகுருவை தேடி பல நாட்களாய் அலைந்தாராம். நல்லாசான் கிடைக்காத சோகத்தில் தனி மரமாக ஓட்டாண்டி கோலத்தில் அனலிடை புழுவாய் நொந்து போய் காடுகளில் சுற்றி திரிந்தாராம். காடுகளுக்குள் சித்தர்களில் யாரேனும் நல்லாசான் கிடைப்பாரோ என்று கடுமையான பயணம் மேற்கொண்டு இறுதியில் ஒரு அருங்கொடையாய் ஒரு சற்குரு வாய்க்கப் பெற்றாராம் கல்கி. உண்மை குருவை கண்டதும் கண்டுவிட்டோம் நம் குருவை என்று அக்குருவின் பாதார விந்தங்களில் தொட்டு வணங்கி கண்ணீரால் கழுவினாராம் கல்கி. அந்த நற்குருவின் பார்வை இவர் மீது ஒளியாய் பாய அவருடைய நயன தீட்சை மற்றும் பல கலைகளும் முழுமையாக பெற்று மூலாதார பாம்பென்ற குண்டலினியை எழுப்பி மூன்றாம் விழி திறக்கப்பட்டு நல்வரம் கிடைக்கப் பெற்றாராம் கல்கிநாதன். இந்த நிகழ்ச்சியை நான் என் ஞான கண்ணால் கண்டு கொண்டேன் பரம்பொருளே என்கிறார் சித்தர். நெற்றிக்கண் திறந்துவிட்டது என்று மக்களை ஏமாற்றி திரியும் கபட ஆன்மீகவாதிகள் கட்டணம் வசூல் பண்ணி தங்களை குருவாக காட்டிக்கொண்டு பலரும் ஏமாற்றி வரும் இந்த பூமியில் மிக பெரும் சக்தி கொண்ட ஒரு தவஞானியை குருவாக பெற்றாராம் கல்கிநாதன். அஞ்ஞானத்தை அறுத்தெடுத்து இம்மைக்குரிய அழுக்க நைத்தையும் எரித்து வாழ்வில் எவ்வித கரையும் இன்றி காஞ்சனமாக பசும்பொன் போன்று அருள்வளம் கொழிக்க வாழ்பவராம் அக்குரு. அக்குரு யார் என்பதை தனது கண்ணால் கண்டதாக அறம்பாடி சித்தர் சொல்லுகிறார். விஷ்ணு பகவானின் அவதாரங்களில் ஒருவர் பரசுராமர் என்று வரலாறு சொல்லுகிறது. முன்னொரு காலத்தில் ஜமாதாகனி என்ற முனிவருக்கும் ரேணுகாதேவி என்பவருக்கும் ஐந்தாவது மகனாக பிறந்தவர் பரசுராமர். இராமாயண காலத்தில் இராமபிரான் சீதா பிராட்டியை திருமணம் செய்ய செல்லும் போது குறுக்கிட்ட போர்க்கலையில் வல்லவராக இருந்த இந்த பரசுராமரை வென்று சீதா பிராட்டியை திருமணம் செய்தார் இராமர் என்று புராணம் சொல்கிறது. சிறந்த போர் வீரராகவும் யோகக்கலையில் சிறந்தவராகவும் விளங்கியவர் பரசுராமர். தினம்தோறும் பரசுராமரின் தந்தையான ஜமாதாக்கினை முனிவருக்கு பூஜைக்காக தினமும் அதிகாலையில் எழுந்து கங்கையில் நீராடி அந்த நீரில் தன் விரல்களால் கோலம் வரைந்து அந்த கங்கையிலிருந்து மேலே வரும் நீர்க்குடத்தை எடுத்து வந்து கணவரது பூஜைக்காக கொடுப்பாளாம் அன்னை ரேணுகாதேவி. இப்படி ஒரு நாள் கங்கை நதியில் கோலம் வரையும் போது மேலே பறந்து சென்ற ஒரு கந்தர்வனின் உருவமானது அந்த தண்ணீரில் தெரிய அதை பார்த்த ரேணுகாதேவி சிறிய ஒரு சலனத்தால் கவரப்பட்டு நீர்க்குடம் வரவில்லை. இதை அறிந்த ஜமாதாக்கினை முனிவர் தன்னுடைய பிள்ளைகளான மகன்களை அழைத்து ரேணுகாதேவியின் தலையை வெட்டி எறியுங்கள் என்று ஆணையிட்டார். ஆனால் முதல் 4 மகன்களும் அதை செய்யவில்லை.
தந்தை சொல் தட்டாத தனையனான பரசுராமர் தனது தாயின் தலையை வெட்டி எறிந்தார். அதன் பிறகு பெற்ற தாயின் தலையை வெட்டிவிட்டோமே என்று வேதனையோடு தனது தந்தையிடம் தனது தாய்க்கு மீண்டும் உயிர் வரம் தர வேண்டும் என்று கேட்டார். சரி, தலையையும் உடலையும் பொருத்தினால் உயிர் பெற்று விடுவாள் என்று தந்தை விமோசனம் சொல்ல, தலையை தேடி எடுத்து வந்து உடலை பார்க்கும்போது உடல் கிடைக்காமல் போகவே அங்கிருந்த இன்னொரு உடலில் இந்த தலையை பொருத்தினால் உயிர் வரும் என்று தந்தையின் ஆணைப்படி அந்த உடலையும் தலையையும் பொருத்தினார் பரசுராமர். தாய் மறுபடியும் உயிர் பெற்று வந்தார். இப்படி வல்லவராக வாழ்ந்த பரசுராமர் மகாபாரத காலத்தில் சிரஞ்சீவியாக வரம் பெற்று வந்தவர். நீண்ட தவமிருந்து சிவபெருமானிடமிருந்து கோடரியை வரமாக பெற்றவர். இப்படி புராண வரலாறுகள் சொல்லுகின்றன. அதே பரசுராமர் தான் தமிழாய்ந்த தலைமகனாக, யோகக் கலைகளின் செல்வ புதல்வனாக தென் தமிழ்நாட்டில் இந்த கலிகாலத்திலும் முன்னதாகவே பிறந்து வந்து சரியான நேரத்தில் தெய்வ அவதாரமான கல்கிநாதனுக்கு சற்குருவாக கிடைக்கப்பெற்று அனைத்து கலைகளையும் தீட்சையாக கொடுத்தார் என்பதை தனது ஞான கண்ணால் பார்த்ததாக சொல்லுகிறார் அறம்பாடி சித்தர். வணக்கம் அன்பர்களுக்கு வணக்கம். அறம்பாடி சித்தர் பாடல் 27 பார்ப்போம். தூய அன்போடும் அறத்தோடும் வாழுகின்ற நல்லவர்கள் காட்டுகின்ற அன்பில் கல்கிநாதன் மனம் உருகுவார். அந்த நல்லவர்களின் அன்புக்காகவும் அவர்களை காப்பதற்காகவும் தீயோர்கள் செய்யும் எந்த விதமான இன்னல்களாக இருந்தாலும் தாங்கிக் கொள்ள நம் தேவ மைந்தன் விண்ணிலிருந்து கீழே இறங்கி வந்தார் என்கிறார் சித்தர். பார்வையற்ற மாந்தர்க்கு கண்ணொளியை தந்து அறிவற்ற மூடர்களுக்கு அறிவாற்றலை வழங்குவார். மாந்தர்கள் உண்ணுகின்ற உணவிற்குள் காக்கின்ற உயிராக மறைந்து நிற்பார். தண்ணீரை தந்து மானிடர்க்கு மறுவாழ்வு தருவார். நன்னீரும் அவரே, மென்னீரும் அவரே. நீதி வழியை காட்டி நீதியை விரும்புவர்களை அடையாளம் கண்டு அவர்களுக்கு தனது அருளை ஆசீர்வாதமாக பொழிவார். நல்லோருக்கு மறுவாழ்வை மீண்டும் கொடுப்பார். நல்லவர்களின் வாழ்க்கை முற்பகுதியில் கல்லும் முள்ளுமான துன்ப வாழ்க்கையாக இருந்தாலும் பிற்பகுதி வாழ்க்கை இவரை கண்ட பிறகு அவர்கள் வாழ்க்கையில் நற்கதியும் வசந்தமும் வீசும் சுபிட்சம் கிடைக்கப் பெறுவார்கள் என்று நம்பி உலக மாந்தர்க்கு சொல்கிறேன் பரம்பொருளே என்கிறார் சித்தர். நாபிக் கமலத்தில் உதித்த தாமரையில் பூத்தவள் மகாலட்சுமி. அவளுடைய நாதனான பரமன் விஷ்ணுவின் பாதத்தை பணிந்து தொழுவோரெல்லாம் நல்லுலகத்தில் நன்னெறியோடு வாழ்ந்து மேல் உலகம் செல்வார்கள் என்பதை யாம் அறிவோம் பரம்பொருளே என்கிறார் சித்தர். ஆணும் பெண்ணும் சமம் என்ற சமத்துவத்தை ஆதி காலத்திலேயே இந்த மண்ணுலக மாந்தர்களுக்கு அறிவூட்டிய சிவபெருமான் அன்னை பார்வதிக்கு தன் உடலில் பாதிப்பங்கை கொடுத்த உயர் தத்துவத்தின் இறைத்தன்மையை பணிந்து வணங்குவோர் முத்தி அடைவார்கள் என்பதை யாம் அறிவோம் பரம்பொருளே.
எல்லா உயிர்களும் தன்னுயிர் போலவே தன்னைப் போல் பிறரையும் நேசி என்ற அன்பின் தத்துவம் கடைபிடித்து உயிர்கள் அனைத்திலும் இறைவனே குடிகொண்டிருக்கிறான். எல்லா உயிரும் இறைவனுடையதே என்ற சித்தம் கொண்டு வாழ்வோர்களை மேலுலகம் என்ற தெய்வலோகம் அரவணைத்துக் கொள்ளும் என்று மாமேதைகளும் ஞானிகளும் முனிவர்களும் சித்தர் பெருமக்களும் சொல்லிச் சென்ற வாக்குகளை நெஞ்சில் நிறுத்தி வஞ்சமில்லா நெறியுடன் நிறைவேறும் நாள் வெகு சீக்கிரத்தில் வந்துவிடும் என்கிறார் அறம்பாடி சித்தர். வணக்கம்.